உலகை உலுக்கிய கும்பகோணம் பள்ளி தீ விபத்தின் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. தீ விபத்து நடந்த பள்ளியின் முன்பு வைக்கப்பட்டிருந்த உயிரிழந்த குழந்தைகளின் புகைப்படங்கள் முன்பு குழந்தைகளை இழந்த பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பிடித்த சாக்லேட், பிஸ்கட் பாக்கெட் உள்ளிட்ட தின்பண்டங்களை படைத்து மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் காசிராமன் தெருவில் இயங்கி வந்த ஸ்ரீ கிருஷ்ணா பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஜூலை பதினாறாம் தேதி ஏற்பட்ட தீ விபத்தில் தொன்னூற்று நான்கு குழந்தைகள் கருகி உயிரிழந்தனர். மேலும் பதினெட்டு குழந்தைகள் படுகாயமடைந்தனர். தொன்னூற்று நான்கு குழந்தைகள் இறந்த இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு குழந்தைகளை இழந்த பெற்றோர்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என ஒவ்வொருவரும் தீ விபத்து நடந்த கிருஷ்ணா பள்ளி முன்பு வைக்கப்பட்டிருந்த உயிரிழந்த குழந்தைகளின் புகைப்படங்கள் முன்பு அவர்களுக்கு பிடித்த சாக்லேட், பிஸ்கட் பாக்கெட்டுகள், பழங்கள் உள்ளிட்ட வைத்து படைத்து மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், கும்பகோணம் எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன், திமுகவினர் ஊர்வலமாக வந்து அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து கம்யூனிஸ்ட், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், தமிழக வெற்றிக் கழகம், பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர், பல்வேறு அமைப்பினர் உயிரிழந்த குழந்தைகளின் புகைப்படங்கள் முன்பு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். கும்பகோணம் பள்ளி தீ விபத்து நாளை தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக அறிவிப்பதோடு அன்றைய தினம் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் உயிரிழந்த குழந்தைகளை நினைவு நாளாக அனுசரிக்க வேண்டும் எனவும், அன்று தீ விபத்து தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பள்ளிகளில் நடத்த வேண்டும் எனவும் பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் கோரிக்கை வைக்கப்பட்டது.